இப்போ sengottaiyan அவர்கள் பாஜகவில் இணைய போகிறார், மாநில தலைவர் பதவி கேட்டதாகவும் அதுக்கு அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாகலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு.
sengottaiyan அதிமுகவில் இருந்தால் ஃபைட் பண்ணுவார். இது செங்கோட்டையனுக்கு எதிராக அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. Sasikala அம்மையாருக்காக நான் எல்லாம் செங்கோட்டையனை சந்தித்து அந்த Sasikala அம்மையார் வரும்போது ஃபைட் பண்ணுன்னு ராமா இது பண்ணும்போது அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணார். வக்கீல் நான் எந்த சூழ்நிலையிலும் கட்சியை உடைக்க விரும்பலை, கட்சியை உடைக்கிறது எனக்கு விருப்பமே கிடையாது. Sasikala டீம் வந்து பலம் பெறவே செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறியாயிட்டு. அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ்க்கும் டம்மி லாகாக்களை தான் கொடுத்தாங்க. ஸோ அவர் வந்து கட்சி உடையக்கூடாது, கட்சி ரெட்டையில் தலைவர் அம்மாங்கிறதுல sengottaiyan உறுதியானவர். நானே Sasikala வுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குங்க, நீங்கள் லீடர் ஆயிடலாம், ஆதரவு வளையத்தெல்லாம் கொண்டு வரலான்னு சொல்லும்போது அவர் அந்த போர்க்கொடியை தூக்கிறதுக்கு தயாராக இல்லை. Sasikala வந்ததும் எடப்பாடி Sasikala காலில் விழுந்து எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவான்னு தான் எல்லாருமே அதிகாரிகளே நம்பினாங்க. நம்ம தான் சொன்னோம், அதிகாரத்துக்காக தான் அதிமுகவில் காலில் விழுவாங்க, அதிகாரமே கிடைச்ச பிறகு எப்படி திரும்ப வந்து கொடுப்பாங்க, எல்லாரும் என்ன பன்னீர்செல்வம் மாதிரியா இருப்பாங்கங்கிறத நாம இன்னைக்கும் edappadi palanisamy விட்டுட்டு போகக்கூடியவர் இல்லை. இந்த இடத்துக்குள்ள அவரை முன்னிறுத்தியும் ஜெயிக்க முடியாது, அவரும் விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி இந்த போர் இது உள்ளுக்குள்ள நடக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கட்சி நல்லா நாடக்கூடியவங்க மீண்டும் அந்த கட்சி வெற்றி வளையத்துக்கு வரணும்னா ஒரு கூட்டுத்தலைமை, பொலிட் பீரோ சிஸ்டம், யார் சீஃப் மினிஸ்டருங்கிற ஒரு கான்சென்சஸோட அக்செப்டபிள் சி சிஎம் முன்னிறுத்துறது, இப்படி பல தன்மைகள் உள்ளுக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி Sasikala வுக்கு விட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொன்ன மாதிரி எடப்பாடியும் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார். அவரும் களத்தில் நின்று ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு போராளி தாங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுகவில் ஒரு பிரிவினை ஏற்பட போவதாக செய்திகள், அது மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. எடப்பாடி அவர்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு நேரடி மோதல், அது மாதிரியான ஒரு செய்தி. எடப்பாடி அவர்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கிறது மேற்கு மண்டலம் தான். அங்கிருந்த ஒரு தலைவர் எடப்பாடிக்கு எதிராக குரல் எழுப்புகிறார் என்கிற செய்திகள் வர தொடங்கிய உடனே sengottaiyan பாஜகவில் இணைய போகிறார் என்ற செய்திக்கு அவர் மறுப்பும் தெரிவித்து விட்டார். உண்மையாகவே அதிமுகவில் இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறதா சார்?
பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
எதனால சார்?
ஏன்னா தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நம்பி பயணிக்கிறதுக்கு வந்து அந்த ஒரு மூழ்க போகக்கூடிய கப்பலுங்கிற மாதிரியாவது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யோசிப்பாங்க. அதான் நீங்கள் ஒரு வெற்றிக்கு என்ன கேரண்டி கொடுக்க போகிறீங்க? இப்போ வெற்றிக்கு ஒரு கேரண்டி இல்லைன்னா திமுக போன்ற கட்சிகளில் கலைஞர் பின்னாடி நின்னாங்கன்னா அது வந்து ஒரு வியாபார கூட்டணி கூட அதை சொல்ல முடியாது. ஏதோ ஒரு கொள்கை, தமிழ் இனம், மொழி, திராவிடம், அதை பேசி பேசி அதிலே அதில் ஊறி தெளிச்சு இருக்கக்கூடியவங்க கலைஞர் கூட நாங்கள் நிற்போம், வெற்றியோ தோல்வியோ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு அவர் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் எழுபது பேர் வந்தாலும் கூட கலைஞர் வாழ்கன்னு கடுமையாக கோஷம் போடுவாங்க. அவங்க வந்து எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் கலைஞர் எதிர்கட்சியாக இருக்கும்போது நின்னாங்க. கலைஞர் லீடர்ஷிப்பு நின்றுச்சு. அதுக்கு அவருக்கு அறுபத்தி ரெண்டுலே அவர் அண்ணாவே தோக்கும்போது அவர் வெற்றி பெற்ற ஒரு தலைவர். அப்போ அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் கோவை மாநாட்டில் எதிர்த்தார். ஸோ அப்போ அவருக்கு ஒரு ஹீரோ, எமர்ஜென்சி எதிர்த்த ஹீரோங்கிற இதெல்லாம் இருந்தது. அதனால் வெற்றி அவரை கையை விட்டு போனாலும் கூட அவர் தாக்கு பிடிச்சி நின்னார். குறிப்பாக சொல்லப்போனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெளியேற வெளியேறிய பிறகு எழுபத்தாறு வரை அவர்கிட்ட அரசு அதிகாரம் இருந்தது. அரசு அதிகாரத்தை இழந்த பிறகு எழுபத்தேழு மக்களவை தொகுதியில் அவர் வந்து தோல்வி அடைஞ்சார். தோல்விக்கு அவரை காரணமாக சொன்னாங்க. திரும்ப எழுபத்தேழில் அவர் நாற்பத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்று ஓரளவு சென்னையில் பதிமூணு சீட்டு சென்னை கோட்டைன்னு நிரூபித்தார். அதே மாதிரி தஞ்சாவூரில் அதிக சீட்டு வெற்றி பெற்று நிரூபித்தார் வட தமிழகத்தில். அப்போ திமுக திமுக தான் அதிமுகவுக்கு மாற்றுங்கிறது நிலைமை இருந்தது. அதை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. டக்குன்னு அடுத்த சூழ்நிலையில் ஒரு மக்களவைத் தேர்தலில் எம்ஜிஆருக்கு எதிராக அவர் வெற்றியை கொடுத்துட்டார். டக்குன்னு எம்ஜிஆரை மக்களவைத் தேர்தலில் தோற்கடிச்சு காட்டிட்டார். ஸோ அவருடைய அந்த அரசியல் சாதுரியம், உழைப்பு, ஈர்ப்பு சக்தி அதெல்லாம் அவரை வந்து தோல்வியிலையும் நிறுத்தி வச்சுது. ஆனால் edappadi palanisamy தோத்த பிறகு அவர் அரசியல் களத்துக்குள்ள தோத்த அணில பிளவுகளை உருவாக்கிட்டார், தோத்த கட்சியில் பிளவுகளை உருவாக்கிட்டார். பொய் நெல்லை குத்தி பொங்க நினைத்தவன் கை நல்லம் விட்டானம்மா கதையாட்டு. ஜெயலலிதா அம்மையார் தோத்ததும் பாஜக, பாமக, மதிமுக, சுப்பிரமணியசாமி, வாழப்பாடி ராமமூர்த்தி எல்லாத்தையும் சேர்த்து வெற்றி பெற்றாங்க. இவர் தோத்ததும் கூடுதலாக கமலஹாசனையும் தினகரனையும் சேர்க்கறதுக்கு திட்டம் போடுவாரா? பன்னீர்செல்வத்தை வெளியே அனுப்பிட்டு பாஜக மோடி தலைமையை விட்டுக்கிட்டு பாமக வெளியே அனுப்பிக்கிட்டு அவர் களங்கண்டாருன்னா எப்படி வெற்றி பெற முடியும்? ஸோ அதிமுகவின் தோல்வி என்பது உறுதி.
இப்போதானே சார் தேர்தல் நடந்திருக்கு, இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்த பிறகு இந்த பிரச்சனை நடக்கிறதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கலாம் சார்? தேர்தல் நடந்த உடனே இந்த பிரச்சனையை தொடங்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
ரிசல்ட்டே தோல்வியில் முடியும்னு எல்லாரும் நம்புகிறாங்க. ஏன்னா ஈரோடு கிழக்கிலே செங்கோட்டை அண்ணன் வந்து இது திண்டுக்கல் மாதிரி டெல்லி அதிரனார். நாம் சொன்னோம் கடும் போட்டியும் கிடையாது, ஒரு புண்ணாக்கு போட்டியும் கிடையாது. ஆளுங்கட்சி செந்தில் பாலாஜி ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி எல்லா அமைச்சர்களையும் போடுவாங்க. எத்தனை ஓட்டர்ஸுக்கு இத்தனை நிர்வாகிகள்னு ஆர்கனைஸ் பண்ணி தெள்ள தெளிவாக ஜெயலலிதா ஜெயிக்க முடியும்னா இவங்க பெரிய வெற்றியை பெற்றுவாங்கங்கிறத நாம் சொன்னோம். கடும் போட்டின்னு சொன்னவங்கெல்லாம் Savukku Shankar, சுதன் ஸ்ரீராமன் போன்றவங்கெல்லாம் வந்து தங்கள் ஆசையை சொன்னாங்க. நாம் இந்த வெற்றிக்கு பெரிய மரியாதை கொடுக்கலன்னாலும் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் வெற்றி பெற்றுவாங்கன்னு நாம் சொன்னோம். அன்னைக்கு sengottaiyan அண்ணன் திண்டுக்கல் மாதிரின்னு தப்பு கணக்கு போட்டு ஏமாந்த பிறகு என்னமே எடப்பாடியை வச்சு நாம் வெற்றி நோக்கி நகர முடியாது, அவங்க நினச்சது நம்ம பெல்ட்டுக்குள்ளே ஈரோடு கிழக்கு அடிபட்டு போச்சே, மற்ற ஜாதியெல்லாம் வாக்களிக்கலையே, என்னமே எப்படி எடப்பாடியை நம்பி எடப்பாடி தலைமையில் அதிமுகவுக்கு ஒரு அணி அமைச்சு வெற்றி பெறதுங்கிற சந்தேகம் sengottaiyan, தங்கமணி, வேலுமணி, கருப்பண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர் எல்லாத்துக்குமே அந்த சந்தேகம் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வருங்காலங்களில் பொன்னையை மாற்றி மறித்து பேசக்கூட செய்வார். குறித்து வச்சுடுங்க. அவர் ஏற்கனவே சகுந்தலான்னெல்லாம் ஜெ Sasikala அம்மையாரை சொல்லி புகழ்ந்து பேசினவர் தான். அவங்களுக்கு அதெல்லாம் சாதாரணம். ஆக இன்னைக்குள்ள அதிமுக அரசியலில் Sasikala, தினகரன், பன்னீர் இல்லாமல் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவிலையும் முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ளே எப்படி ஜெயிப்பீங்க? அதிமுக முக்குலத்தோர் கட்சி, முக்குலத்தோர் ஆதரவு பெற்ற கட்சி. அவங்க மத்தியில் வாக்கு வங்கி போ போன பிறகு மற்றவங்க வந்து ஏன் இலவசமாக உங்களுக்கு ஓட்ட போடுறாங்க?
மேற்கு மண்டல தலைவர்கள் Sasikala, TTV Dhinakaran பக்கம் சாயிறாங்களா சார்? அப்படி எடுத்துக்கலாமா அதை?
அப்படி சாய்வாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. மேற்கு மண்டல தலைவர்கள் மத்தியிலேயே வந்து வெற்றி பெறணும்னா OPS சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு பார்வை வரலாம் நாளைக்கு.
எப்படி சார் அவங்க அந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற தலைவர்கள் அதை எடுத்துப்பாங்களா சார்?
அவர் ஜெயிக்காது. நாலு மேற்க உள்ள நாலு ஜாதிக்காரங்களும் வடக்க உள்ள நாலு ஜாதிக்காரங்களும் நூற்றுக்கணக்கான கோடிகளை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணி ரெட்டலைக்கு ஓட்டு போடுறதுக்கா ஒரு அருந்ததியருக்கு வேர்த்து வழியுது, பறையர் சமூகத்துக்கு அதில் வேகமாக நிற்க போகிறாங்க, செங்குந்தர் நிற்க போகிறாங்க, அகமுடையார் நிற்க போகிறாங்க, உடையார் நிற்க போகிறாங்கன்னு சொல்லும்போது அந்த கட்சிக்கு கலர் தன்மை மாறுது இல்லையா? இதை முதுகெலும்போட பலரும் பேச மாட்டாங்க. உண்மை, நான் உண்மையை பேசுகிறேங்கிறத செங்குந்தர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. செங்குந்தர் அதிகாரம் நண்பர் ஏன்ட்டு அதை பற்றி பேசுகிறாரு. அகமுடையார் சங்கத்திலேருந்து நீங்கள் தாங்க உடச்சி ஆணித்தரமாக பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க. பறையர் சமூக சகோதரர்கள் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஊடகத்தில் இதை வெளிப்படையாக யாரும் பேச மாட்டாங்க. நான் எல்லாத்துக்குமே இதை வந்து சுமன் ஸ்ரீராமன்லேருந்து இந்த ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு பேசக்கூடிய சுமன் ஸ்ரீராமன்கிற ஏசி ரூம் அரசியல்வாதியிலேருந்து தமிழா தமிழா தம்பி பாண்டியன்லேருந்து தம்பி சவுக்கு சங்கர்லேருந்து எல்லாருக்குமே ஷியாமண்ணன்லேருந்து எல்லாரும் வாங்க, ரிசல்ட்டு வரட்டு. வன்னியர் பூத்தில் அதிமுக ரெட்டலைக்குள்ளே ஓட்டம், பறையர் பூத்தில் ரெட்டலைக்குள்ளே ஓட்டம் பார்ப்போம். பறையர் சமூகம் விழிப்புணர்வு அடைஞ்சு ரெட்டலை ஒதுக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி செங்குந்தர் பூத்தில் ரெட்டலைக்குள்ளே வாக்க பார்ப்போம். செங்குந்தர்களுக்கு அதிமுகவில் ஒன்றுமே இல்லைங்கிறத அது எடப்பாடிக்கு கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையில் செங்குந்தருக்கு எதிரானதுங்கிறது கொங்கு மண்டலத்திலே செங்குந்தர்கள் எல்லாருமே பேசுகிறாங்கங்கிறதும் நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். நான் பொய் சொல்லலை, யார் வேணாலும் வாங்க. அருந்ததியர் பூத்தில் கூட பார்ப்போம்.
கையை வெட்டினாலும் ரெட்டலைக்கு தான் போடுவாங்கன்னு ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் சொல்லப்பட்ட அருந்ததிய சமூக சகோதரர்கள் வந்து ரெட்டலைக்கு போட்டிருக்காங்களா உதயசூரியனுக்கு போட்டிருக்காங்களாங்கிறத நம்ம பூத் வைஸ் பார்த்துருவோம். இன்னும் சொல்லப்போனால் சீமானுக்கு கூட அருந்ததியர்கள் மத்தியில் அவர் அந்த பேசின முறவும் வாக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம ரிசல்ட் வந்தால் தெரிஞ்சுட்டு போகும். பூத்தில் நம்ம பார்த்துட்டு போகலாம். நான் தெளிவாகவே இதில் இருக்கிறேன். முக்குலத்தோர் பூத்தில் ரொம்ப குறைவான வாக்குகள் தான் ரெட்டலை கிடைக்கும். அருந்ததியர் பூத்தில் குறைவான வாக்குகள் தான் கிடைக்கும். பறையர் சமூக பூத்தில் குறைவான வாக்குகள் தான் கிடைக்கும். அதுபோல் செங்குந்தர் பூத்துலேயும் குறைவான தான் வாக்கு தான் கிடைக்கும். இதை நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். அப்படி ஒரு சூழ்நிலை அடைஞ்ச பிறகு எப்படி இனிமேல் edappadi palanisamy தலைமையில் இதே செட்டப்பை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியும்? விஷயம் அதானே. அப்போ ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அதிமுகவில் ரீஅரேஞ்ச்மெண்ட் வரணும். ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர், அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதை வந்து உருவாக்க நினைக்கணும். அதுதான் நினைப்பாங்க.
தலைமையே மாற்றணும்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கல. எடப்பாடி மட்டும் எப்படி விட்டு கொடுத்துட்டு போயிடுவார்? நம்ம எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள். அன்னைக்கு பேசினா தான் இன்றைக்கும் எடப்பாடிக்கா எடப்பாடி சம்பந்தமாக பேசுகிறோம். Sasikala வந்ததும் ஜெயலலிதா காலில் விழுந்து, Sasikala வந்ததும் எடப்பாடி Sasikala காலில் விழுந்து எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவான்னு தான் எல்லாருமே நிறைய சகோதரர்களே, படித்தவங்களே, ஐஏஎஸ் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, அதி பல அதிகாரிகளே நம்பினாங்க. நம்ம தான் சொன்னோம், அதிகாரத்துக்காக தான் அதிமுகவில் காலில் விழுவாங்க. அதிகாரமே கிடைச்ச பிறகு எப்படி திரும்ப வந்து கொடுப்பாங்க, எல்லாரும் என்ன பன்னீர்செல்வம் மாதிரியா இருப்பாங்கங்கிறத நாம் அப்போவே சொன்னோம். எடப்பாடி பிடி கிடைச்சாச்சு, பிடியை விட மாட்டாருங்கிறத தான் நாம் நம்ம கருத்தாட்டு அன்னைக்கு முன் வச்சோம். இன்றைக்கும் edappadi palanisamy விட்டுட்டு போகக்கூடியவர் இல்லை. அவரும் ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஃபைட் பண்ணுவார். அந்த ஃபைட்டு வந்து தனக்கு இல்லாதது இன்னொருத்தருக்காங்கிறதுல அவர் ஃபைட் பண்ணுவார், விட்டு கொடுப்பாருன்னு நான் நினைக்கல. ஸோ இந்த இடத்துக்குள்ளே அவரை முன்னிறுத்தியும் ஜெயிக்க முடியாது, அவரும் விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி இந்த போர் இதுக்குள்ளுக்குள்ள நடக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் வந்து அடுத்த கட்டம் என்ன, எப்படி அதை முன்னெடுத்து போகிறது, எப்படி மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது? எடப்பாடி தவறான அரசியல் பண்ணிட்டாரு. தோற்று போன கட்சியை தோற்று போன எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூத்தெட்டில் வெற்றியை பெற்றாங்க ஜெயலலிதா அம்மையார். எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டு கோவை குண்டுவெடிப்பு அவங்களுக்கு உதவிச்சு, பாமகவை என்னோட முயற்சியில் சோசியல் ஃபோர்ஸ் காட்டி நாலு சீட்டுக்கு கூட்டணி நம்ம உருவாக்கி நாலு சீட்டுக்கு பதிலாக அஞ்சு சீட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாமக என் அறிவு ஆற்றல் அன்னைக்கு வளர்ந்தது. அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. மதிமுகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. பாஜ் வாஜ்பாய் பாஜகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. இவர் கிருஷ்ணசாமிக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. வாழப்பாடி ராமமூர்த்திக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. ஒரு வெற்றி கூட்டணி அமைச்சு எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு அவங்க போல்டா நின்று முப்பது சீட்டை ஜெயித்தாங்க. தமிழ்நாடு மெர்கட் மெர்கண்டைல் பேங்க் இஷ்யூவில் நாடார் சமூகத்தை ஆதரவாக நிலைப்பாடு எடுத்து அதை மீட் பண்ண ஒரு கோரிக்கை கொடுத்தாங்க. பல இஷ்யூஸை கையில் எடுத்து அவங்க தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ஜெயித்தாங்க.
இப்போ இது மாதிரிலாம் எடப்பாடி ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்கா சார்? இல்லை அமைதியாக தான் இருப்பாரா?
செய்ய முடியல, செய்யல. அவர் வந்து தோத்து போன ஓ பிறகு OPS நீக்கினார். அப்போ முக்குலத்தோர் என்ன நினைப்பாங்க? பொதுமக்களே OPS நீக்கினா தப்புன்னு ஃபீல் பண்ணும்போது முக்குலத்தோர் சமுதாயம் எப்படி நினைப்பாங்க? நம்ம நியாயத்தை சொல்கிறோம். அடுத்தபடியாக பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் பாஜக கூட்டணியை இழந்தார். அடுத்தபடியாக பாமக அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கூட அவங்க தோத்தாலும் ஜெயலலிதாவுக்கு வந்து தென் சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருப்பூர், சேலம், சேலத்தில் செம்மலாண்ணன் ஜெயித்தார். இந்த மாதிரி பல தொகுதிகளை அவங்களுக்கு மயிலாடுதுறை இதெல்லாம் வெற்றிக்கு காரணமாக இருந்த பாமக. இப்போ பாமக எல்லாமே எப்படி மயிலாடுதுறையில் ஜெயிப்பாங்க, சேலத்தில் ஜெயிப்பாங்க, விழுப்புரத்தில் ஜெயிப்பாங்க, தென் சென்னையில் ஜெயிப்பாங்க? நடக்கிற காரியமா? அப்போ ஜெயலலிதா வந்து தோல்வி வளையத்தில் இருக்கும்போது வந்து தோத்தவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து வெற்றி பெற்றாங்க. இவங்க கூட இருந்தவங்களே கலத்தி விட்டுக்கிட்டு புதுசாக ஆள் சேர்க்க முடியாமல் பரிதாபத்தில் நிற்கிறாப்புல.
இப்போ அதெல்லாம் தான் பூதாகாரமாக எழும்பியிருக்கா சார். sengottaiyan தரப்புலேருந்து வைக்கப்படுகிற முக்கியமான குற்றச்சாட்டாக என்ன சொல்லப்படுதுன்னா, மேற்கு மண்டலத்தில் எங்களையெல்லாம் கேட்காமலே வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க, வேட்பாளர் தேர்தல் தேர்வில் எடப்பாடி தோற்றுவிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது உண்மையா சார்?
வேட்பாளர் தேர்வு அது பசலியான்லாம் வந்தார். ஒரு மீனவ சமுதாயத்தில் ஒரு பின்புலம் கொண்டவர், அவரை தளவாயும் அவரை என்கரேஜ் பண்ணார், வேட்பாளரை அறிவித்தாங்க. ஏன்னா அந்த மாவட்டத்துக்குள்ளே வேற எப்படி அறிவிக்கணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு கிடைச்சது பசலியான் தான். உடனே பசலியான் அவங்க அறிவித்தாங்க. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில், அதே மாதிரி ஆற்றல் அசோகா அவர், இந்த மாதிரி புது புது வேட்பாளர்களெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது sengottaiyan போன்றவர்களுக்கு வந்து நம்ம பகுதியில் நம்மக்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் பண்ணிட்டாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கலாம். தளவாயிட்ட கன்சல்ட் பண்ணி தான் தளவாய் தான் பசலியான என்டர்டெயின் பண்ண மாதிரி தெரியுது. ஸோ இந்த அரசியல் களத்துக்குள்ளே தங்களை கன்சல்ட் பண்ணாமல் தங்கள் ஏரியாவில் கேண்டிடேட் போட்ட இடத்துக்குள்ளே அந்த மாவட்ட செயலாளர்கள், அந்த லோக்கல் லீடராக இருக்கவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய அதிருப்தியும் கோபத்தையும் கொடுக்க தான் செய்யும். அது வெற்றி பெற்றால் எல்லாமே காற்றுல பறந்து போயிடும். இது தோல்வி அடைய போகிறாங்க. தோல்வி அடையும் போது எடப்பாடியை தோல்விக்கு காரணமாட்ட அவங்க ஆக்குறதுக்கான முயற்சியில் தான் அவங்க ஈடுபடுவாங்க. ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும், பார்ட்டியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், ஆட்சியை நோக்கி பார்ட்டி நகரணும்னா ஒரு கூட்டு தலைமை, ஒரு polit bureau setup, C M candidate யாருங்கிறத முடிவு பண்ணணும். இப்படி பல கருத்துக்கள் அங்கே உள்ள வரத்தான் செய்யும். ஒரு குழப்பம் அதுக்குள்ள ஒரு தோல்வி வளையம் இருக்கிறது வரை அந்த குழப்பம் அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
இப்போ எடப்பாடி தலைமையில் இருந்து கொண்டே இந்த வேலைகளை செய்ய வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தலைவர்களை எப்படி காம்ப்ரமைஸ் செய்ய போகிறார்? இல்லை இது எந்த திசையை நோக்கி போவோம்? எந்த தீர்வு சார் இதுக்கு?
நான் எடப்பாடியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடியவும் இல்லை. அவர் மாவட்ட செயலாளராக இருந்தவர், டாக்ட்ஃபுல்லாக தெரிஞ்சவர், விஷயங்களை வந்து அணுகக்கூடியவர் தான். பட் கொஞ்சம் ஓரளவு விஷயங்களில் எடப்பாடி சில இதுகளை பொய் சொல்கிறாருங்கிறத ஒரு சிலர் அன்னைக்கு நம்பினவங்க, நாலு மாதத்துக்கு முன்ன நம்பினவங்க உணர்ந்துருவாங்களோ சீமான் கூட்டணிக்கு வராருங்கிறத அவர் நிறைவேற்ற சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகைகளை எழுத வச்சதும் அவர் சார்ந்தவங்க தான், மதுரை மகாத்மாக்கள் தான் அதை எழுதுனதுன்னு சொல்கிறாங்க. அதான் நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், சீமான் வந்து தனிச்சு போட்டிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. நான் வெற்றி பெறுறேன் அல்லது போராடி தோற்றணியாவது எனக்கு வரலாறு இருக்கட்டுன்னு அவர் பிரபாகரன் மகன் நான் உறுதியாக அனுப்பான்னு அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வெற்றியை கொடுக்கணும்னா உங்கள் பிள்ளை சீமானுக்கு ஏன் அது வெற்றியை கொடுக்க முடியாது, உங்கள் பிள்ளை சீமான் ஏன் ஜெயிக்க மாட்டான்னு அவர் தனிச்சு போட்டி திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு, வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேர், எம்ஜிஆர் ஊழலாட்சி பண்ணார், இது சாராய வியாபாரிகளை கள்ளி தந்தையாட்ட ஆக்கினார், முல்லை பெரியார் இதை வந்து மலையாளியாக செயல்பட்டு கேரளாவுக்கு விட்டு கொடுத்துட்டாருன்னு தமிழ் ஐக்கான் வீரப்பனை வந்து தமிழன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. அதற்காக ஜெயலலிதாவையே கொள்ளைக்காரன் அடிக்கிறாரு. ஜெயலலிதா ஊழல் வழக்கில் இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணி உள்ளே போனவங்க தான் அண்ணெல்லாம் ஓங்கி சொல்கிறாருன்னா அவர் வந்து தனிச்சு போகிறாருங்கிறது உறுதி. தனிச்சு போகிறது தான் அவருக்கும் ப்ளஸ் பண்ணி போகக்கூடியவர். கூட்டணி வரார் கூட்டணி வராருன்னு எல்லா கேண்டிடேட்ஸுக்கிட்டையும் வந்தவங்கள்ட்டையும் காங்கிரஸ் பன்னெண்டு சீட்டு கொடுத்தா வந்துடுவாங்க, சீமான் நம்மகிட்ட தான் இருக்கிறாருலாம் அவர் எல்லாரையும் டேக்கன் ஃபார் கிராண்டடான்னு எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விதமாட்டு அவங்கள
ஒரு மாயபிம்பத்தை உருவாக்கி இருக்கிறார்.
கண்டிப்பாக. அப்போ அது மாயபிம்பன்னு தெரியுது. அப்போ நாம தான் சொன்னோம், ஒரு சதவீத பலம் கொண்ட ஒருத்தர் கூட அவர் கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிரூபிக்கப்பட்டுட்டு அப்போ இருபத்தாறுலையும் அவர் கூட யாரும் கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவரை யாரும் நம்பி பெட் கட்ட மாட்டாங்கங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லாமல் அவர் எப்படி ஆட்சியை பிடிப்பாருங்கிற கேள்வி செங்கோட்டையனுக்கு எழும், இவர் தங்கமணிக்கு எழும், வேலுமணிக்கு எழும், தளவாய் சுந்தரத்துக்கு எழும், எல்லா முன்னணி தலைவர்களுக்கும் அது எழும்பத்தானே செய்யும். அப்போது ஜெயலலிதா தோத்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வெற்றி பெற்றாங்க. நீங்கள் தோத்தம் பிறகும் கூட இருந்த தோத்தவங்களெல்லாம் வெளியே தள்ளிட்டு ஒவ்வொருத்தரும் சக்தி ஆயிட்டாங்க. பாமக சக்தியாக அனுப்பாங்க, அண்ணாமலை சக்தியாக அனுப்பார், பன்னீர் சக்தியாக அனுப்பார், டிடிவி சக்தியாக அனுப்பார். அப்போ இந்த சக்திகளெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து எப்படி நம்ம வெற்றியை பெற முடியும், எடப்பாடி தலைமையில் எப்படி வெற்றி பெற முடியுங்கிறதுல மீண்டும் இது மூழ்க கப் மூழ்கிற கப்பல் ஆயிடக்கூடாதுங்கிற அச்சம் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருக்குமே இருக்கும். மேலும் வெளியே இருந்து இந்த கட்சியை ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், எம்ஜிஆர் ஆதரி ஆரம்பித்த கட்சி வந்து தோல்வியை தழுவி கீழே போயிடக்கூடாதுன்னு எண்ண ஓட்டம் கொண்டவங்களும் சைதை துரைசாமி போன்றவர்களுக்கெல்லாம் அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கிறது, கே சி பழனிசாமி போன்றவர்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்கிறது, ஆர் எம் வீரப்பனுக்கு வாரிசுகளுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்கிறது வந்து இயல்பு தான். நானே என்கிட்டயே பேசுகிறாங்க, நீங்கள் அதிமுக ரொம்ப கடுமையாக விமர்சிக்க வேண்டாம் சார்லாம் கேட்குறாங்க. நான் ஒன்றும் எந்த கட்சி மேலேயும் இந்த காழ்ப்புணர்ச்சியிலெல்லாம் விமர்சிக்க மாட்டேன். மனசில் சரின்னு பட்டதை நம்ம சொல்லக்கூடியவன் தான். அந்த வகையில் சமூக நீதி சூறையாடல் இந்த கட்சிக்குள்ளே இருக்குங்கிறதும், edappadi palanisamy வண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், மருத்துவர், மங்களா, கோவை கோ கோவை செட்டியார், இப்படி குறும்ப கவுண்டர், குறும்பர், இந்த மாதிரி ஜங்கம், இந்த மாதிரி எம்பிசி கம்யூனிட்டிகளுக்கு அநீதி இழைச்சிட்டாருங்கிற போது தான் நாம் வெகுண்டு வளர்ந்தோம். நீங்கள் என்னோட நடவடிக்கை எல்லாமே பார்த்தா தெரியும். அந்த இடஒதுக்கீடு இதில் நம்ம நீங்கள் வண்ணார் நாவிதர் இவங்களுக்கு தனியாக அஞ்சு சதவீதம் கொடுங்கன்னு ஐயா மா நடராசன் கேட்டதான் ஜெயலலிதா அதை செய்து கொடுக்கல. அந்த மாதிரி ஐயா மா நடராசனை பாராட்டுறேன். அதில் நான் அவருக்கு எதிராக எவ்வளோ செய்தாலும் கூட இந்த இதுக்கு ஐயா கேட்டதை நான் பாராட்டுறேன். அதே கொள்கை தான் நமக்கும் வச்சு தந்தி டிவி தொலைக்காட்சியிலே வந்து இந்த சமூகங்களுக்கு அஞ்சு சதவீதத்தை பிரித்து கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் தப்பான ஒரு விகத்தை அமைச்சு நீங்கள் அதில் அரசியல் பண்ணீங்க. அன்னையிலேருந்து நான் Edappadi Palanisamy, C V Shanmugam, K P Munusamy இவங்களோட இந்த நடவடிக்கைகளை நான் வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறேன். Ramadoss கேட்டால் அவர் ஒரு ஜாதி கேட்கத்தான் செய்வார், அவர் அரசியல் பண்ணது கேட்கத்தான் செய்வார். அதில் நாம் அதில் தான் அவர் அரசியல் பண்ணுறார். வன்னியர் சங்க தலைவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சங்க நிறுவனர் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நிறுவனராக இருக்கிறாருன்னா அவர் வன்னியருக்குன்னு ஒரு ஜாதிக்கு தனி ஒதுக்கீடு கேட்டு அரசியல் பண்ணுறதுல ஒன்றும் வியப்பில்லை. மற்றவங்க தான் அதை அலர்ட்டாக இருக்கணுங்கிறது தான் மற்றவங்க கையில் தான் அது இருக்குது. பட் edappadi palanisamy வந்து இந்த சமூகங்களுக்கு வந்து ஒரு அநீதியை இழைக்கக்கூடிய விதமாட்டு அதை செய்த பிறகு தான் நம்ம edappadi palanisamy மேலே பெரிய விமர்சனங்களை வச்சோம். இன்னும் இந்த சமூகம் வந்து இப்போ முன்னணி தலைவர்கள் எல்லாம் ரெட்டையில நமக்கு உதவாத இல்லைங்கிறதெல்லாம் இருக்காங்க. பட் ஒரு தரப்பு மக்கள், பாமர மக்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு சின்னங்கிறதையும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அந்த கட்சி நல்லா நாடக்கூடியவங்க மீண்டும் அந்த கட்சி வெற்றி வளையத்துக்கு வரணும்னா ஒரு கூட்டுத்தலைமை, பொலிட் பீரோ சிஸ்டம், யார் சீஃப் மினிஸ்டருங்கிற ஒரு கான்சென்சஸோட அக்செப்டபிள் சி சிஎம் முன்னிறுத்துறது, இப்படி பல தன்மைகள் உள்ளுக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி Sasikala வுக்கு விட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொன்ன மாதிரி எடப்பாடியும் விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார். அவரும் களத்தில் நின்று ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு போராளி தாங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இன்னும் கூட நான் சொல்கிறேன், Ramadoss வந்து அந்த டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் இவங்களை வந்து கணக்கெடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். டெல்லி ஹோம் மினிஸ்டர்லேருந்து கணக்கெடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ஹோம் மினிஸ்டரையும் மீறி டெல்லியும் மீறி Ramadoss முக்கியங்கிறதுக்காக அந்த கணக்கெடுப்பை வந்து edappadi palanisamy நடத்தாத ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போங்கிறதுன்னு சொன்னால், அவர் வந்து அவருக்கு அவர் லீடராக இருக்கிறதுக்கு எது தேவை, யார் தேவைங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சவர். ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து செயல்பட்டவர். அதிமுகவில் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவங்க ஏழு எட்டு மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து மாறி மாறி வரோம். அப்போ எவ்வளவு கெப்பாசிட்டி, எவ்வளவு கில்லாடித்தனம், எவ்வளவு பொறுமை இருந்தால் வந்து ஒரு அதிமுக மாவட்ட செயலாளர் இருக்க முடியும். இதே தன்மைகளும் பொறுமையும் வந்து அதிமுககாரங்க எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது தான். அப்போ அவர் வந்து இன்னைக்கு இதை ஒரு பெரும்பான்மை தமிழ் ஜாதியை சேர்ந்தவர் இந்த இதை பிடிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் உடனே விட்டுட்டு போக மாட்டார், அவரும் கடுமையான ஃபைட்டை கொடுப்பார். ஸோ தோல்வி வளையத்தில் கூட்டணி அமைக்க முடியாத இருக்கக்கூடிய அதிமுகவுக்குள்ள இந்த மாதிரிப்பட்ட குழப்பங்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும்.
இப்போ sengottaiyan அவர்கள் பாஜகவில் இணைய போகிறார், மாநில தலைவர் பதவி கேட்டதாகவும் அதுக்கு அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாகலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது sengottaiyan மறுத்துவிட்டாலும் நெருப்பில்லாமல் புகையாது என்கிற கருத்தும் அதில் இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
sengottaiyan அதிமுகவில் இருந்தால் ஃபைட் பண்ணுவார். இது sengottaiyan உக்கு எதிராக அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. Sasikala அம்மையாருக்காக நான் செட்டிகுளம் எம்பி என் நண்பர் சவுந்தரராஜன் கபடி பிளேயர், எங்கள் ஊருக்கு அடுத்த ஊரை சேர்ந்தவர், அவர் எல்லாம் sengottaiyan ஐ சந்தித்து அந்த Sasikala அம்மையார் வரும்போது ஃபைட் பண்ணுன்னு ராமா இது பண்ணும்போது அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணார். வக்கீல் நான் எந்த சூழ்நிலையிலும் கட்சியை உடைக்க விரும்பலை, கட்சியை உடைக்கிறது எனக்கு விருப்பமே கிடையாது. Sasikala அம்மையார் என்ன அமைச்சராக அந்த இது அதை சொன்னார். இதில் வந்துக்கிட்டு என்னால் கட்சி உடையக்கூடாது நான் பார்க்குறேன், இந்த கட்சி உடஞ்சி வரலாற்றில் sengottaiyanால் அந்த கட்சி உடஞ்சிங்கிற பேர் வராண்டான். தலைவர் அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்தோம், நம்மளோட விசுவாசத்தையே கேள்விக்குறியாக்கி, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் sengottaiyan கூட இருந்தால் நம்ம எப்படி கேண்டிடேட் போடுறது, எந்த மாதிரி கேண்டிடேட் போடுறதுங்கிறதெல்லாம் நாம் அதை ஒர்க் அவுட் பண்ணணும். கடைசி நேரத்தில் Sasikala டீம் வந்து பலம் பெறவே sengottaiyaனுக்கு சீட்டு கிடைக்குமாங்கிறதே கேள்விக்குறியாயிட்டு, அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு sengottaiyaனுக்கும் OPSக்கும் டம்மி லாகாக்களை தான் கொடுத்தாங்க. ஸோ அவர் வந்து கட்சி உடையக்கூடாது, கட்சி ரெட்டையில் தலைவர் அம்மாங்கிறதுல sengottaiyan உறுதியானவர். நானே Sasikalaவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குங்க, நீங்கள் லீடர் ஆயிடலாம், ஆதரவு வளையத்தெல்லாம் கொண்டு வரலான்னு சொல்லும்போது அவர் அந்த போர்க்கொடியை தூக்கிறதுக்கு தயாராக இல்லை. தர்மயுத்தம் OPS நடத்துறது, தர்ம OPSக்கு Sasikala அம்மையார் இழைத்த அநீதி நல்லாவே அவர் நல்லா பண்ணார். காமராஜ் மாதிரி ஒரு தலைவராக வருவார்லாம் நம்மளே பல பேட்டிகளில் OPS மக்கள் தலைவராக வந்துட்டார், மக்களோட வந்து நிற்கிறாரு. ஜல்லிக்கட்டு, ஒக்கி புயல், இவர் சந்திரபாபு அந்த ஆந்திர முதல்வர்கிட்ட பேசி தண்ணி கொண்டு வர்றது, இப்படி பல விஷயங்கள்ல அவர் வந்து ஒரு மக்கள் முதல்வராக வந்துட்டார், ஒரு மாஸ் லீடராக வந்துடுவாருங்கிறத நாமளே பல கருத்துக்களை சொல்லும்போது அது பலருக்கு வந்து பொறாமை ஏற்படுத்த அவரை Sasikala அம்மையார் நீக்க, அதிலோட விளைவுகளாக Sasikala அம்மையாருக்கு ஏற்கனவே அடிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தவங்க, அது நம்ம நண்பர் தான், ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒரு நண்பர் தான், ஒரு டிராப்டை நம்ம கொடுத்தாரு. கவர்னர் வந்து நிலையான ஆட்சி கொடுக்க இந்த ஒரு சட்டமன்ற கட்சி தலைவராக முடியாதுன்னா பதவி பிரமாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத நானே அந்த கேரளா லாவை பயன்படுத்தி அன்னைக்கு இருந்த சென்னமேனி வித்யாசாகர் அவங்கிற அவருக்கு நானே கொடுத்தேன். இன்னும் சொல்லப்போனால் திமுக கட்சியை சேர்ந்த என்னோடய ஃப்ரெண்டு தான் அதை ட்ராப் பண்ணி தந்தார். பட் நான் தான் அதை கொடுத்தேன். அவர் முக்கியமான ஒரு நண்பர். ஓகே, அது point, relevant point, judicial point, அதெல்லாம் வந்து வந்து Sasikala முதல்வராக முடியாத ஒரு சூழ்நிலையை உரு உருவாக்கிட்டு அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். இன்றைக்கி வந்து தொடர் தோல்வியில் இருக்கும்போது இதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு Sasikala விரும்புகிறாங்க, தீபா ஜெயக்குமார் விரும்புகிறாங்க, ஆர்எம்பி இந்த கட்சி எம்ஜிஆரோட இருந்த கட்சியை வளர்த்து எம்ஜிஆர் இமேஜையை காப்பாற்றின ஆர்எம்பியோட டிசெண்டன்ஸ் விரும்புகிறாங்க. சைதை துரைசாமி விரும்புகிறாரு, கே சி பழனிசாமி விரும்புகிறாரு. இவங்கெல்லாம் என் நண்பர்கள். நான் நமக்கு வேண்டியவங்க அடி அடிப்படையில் பலரும் இருக்கிறாங்க இவங்களுக்குள்ள. ஸோ அவங்களுக்கு எண்ண ஓட்டம் அப்படி போகுது. குறிப்பாக ஒரு கூட்டு தலைமை இல்லாமல் எடப்பாடியோட ஒற்றை தலைமைங்கிறது ஈர்ப்பு சக்தியற்ற தலைமை, சமூக நீதியை சூறையாடக்கூடிய தலைமைங்கிறது தான் போகும். நாம் சமூக நீதி பார்வையில் ஜெயலலிதா இருக்கும்போது இவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கங்கெல்லாம் பார்த்து எல்லா சமூகங்களுக்கும் சமூக நீதி கிடைக்கணுங்கிற நியாயத்தின் குரலை தான் நம்ம எதிரொலிக்கிறோம். எது எப்படியோ அதிமுகவில் சமூக நீதி சூறையாடிக்கிட்டு ஈர்ப்பு சக்தி இல்லாமல் வெற்றி பெற முடியாதுங்கிறத எல்லாருமே இப்போ புரியுறாங்க. நாம் முதல்ல சொல்லும்போது நம்ம நம்மளை கண்டு கடுமையாக விமர்சித்தவங்க வந்து இப்போ மற்றவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சிக்குள்ளேயும் பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கட்சிக்குள்ளேயே ஜாதிய ரீதியாக உள்ள விஷயங்கள்ல அங்கே கட்சியில் இருக்கக்கூடிய யாதவ சமூக தலைவர்கள், உடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அகமுடையார்கள் எல்லாமே ravindran duraisamy பேசுகிறது சரிதானே, இவர் வந்து இவரோட அரசியல் நடவடிக்கை வந்து ravindran duraisamy விமர்சனம் பண்ணுறது நியாயமாக தான் இருக்குங்கிறதும் அவர் பேசுகிறத கன்ஸ்ட்ரக்டிவாக எடுத்துக்கிட்டு கட்சிக்கு நன்மைப்படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணலாங்கிற ஒரு கருத்தும் அந்த கட்சியில் உள்ள நான் குறிப்பிட்ட சமூகம் சேர்ந்த சமூகம் சாராத மற்ற எல்லா ஜாதி தலைவர்கள்ட்டையும் இருக்குது. என்ன என்ன சந்திக்கும் போது கூட அன்பாக தான் பார்க்குறாங்க, நீங்கள் ஒன்றும் நெகட்டிவாக பண்ணலைங்க, சில நியாயத்தை தான் பண்ணுறீங்கங்க, கலகம் விளைவிச்சாதான் நியாயம் நடக்குங்கிற பார்வையில் பா சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் அதிமுகவுக்குள்ள தொடர் தோல்வியால் பிரச்சனைகள் இருக்குது. எப்படி தப்புறது, எப்படி மீண்டும் வெல்வதுங்கிறது தொடர்பாட்டு மிகப்பெரிய பிரச்சனைகள் அங்கே வெடிக்கும். அது ஒரே நாளில் வெடிக்காது, அப்படியே தொடர்ந்து இழுத்து இழுத்து போயிட்டே இருக்குங்கிறதான் என்னோட கருத்து. ஏதோ இருபத்தொன்னில் கொஞ்சம் தப்பிட்டேன்னா அதே மாதிரி இருபத்தாறுலலாம் தப்பாது. ஸோ அதில் யார் சிஎம்ங்கிறதுல எல்லா கருத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணுங்கிற எண்ண ஓட்டம் வந்து கட்சிக்குள்ளே பெரிய அளவில் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி விட்டுட்டு போகக்கூடியவர் இல்லை, ஃபைட் பண்ணக்கூடியவர் தான்.